வாங்க நம்ம village samayalல இந்த மோட காலத்துக்கு இருமல் வரும், சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். இதுக்கு நம்ம கோழி ரசம் வைக்கலாம், nattu koli rasam வைக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்படி நாட்டுக்கோழி சாப்பிட்டா எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதனால அடிக்கடி நாட்டு நாட்டுக்கோழி சேர்த்திங்க. நம்ம பிள்ளை பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைய மழையில் நனையும், காய்ச்சல் வரும், சளி பிடிக்கும். அதனால ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்கனாலும் நம்ம பிள்ளைகளுக்கு வச்சு கொடுத்தா நல்லது. ஆவாத்துக்காரரே இங்க வாங்க, ஒரு கோழி பிடிக்கிறோம். அந்த இல்லையா அதை பிடிச்சிக்கலாமா?
அந்த இந்த கோழி பிடிங்க. ஏதாவது ஆ அது ஆ
அது என்ன ஓடுதே, அந்த குச்சி எடுத்து அன்னைக்கே தள்ளுங்க. அதை தான் நீங்க தான் முடிங்களே சிக்கன். என்னடா அங்கேயே தானே. என்னடா கோழி, என்னடா இந்த கோழி சிக்க மாட்டேங்குது.
அப்படி அப்படியே
இந்த நேரம் ஐ இந்த நேரம்
அது அங்கே வந்தால் தான் கோழி கேட்குது. அது இருங்க, வீட்டில் இருக்கிற கோழி போய்
அது என்ன வரமாட்டேங்குது. அந்த குச்சி கேட்க வரட்டா? ம் ம் ஆ ஆ போச்சு போயிடுச்சு.
இப்போ சேர்த்து அமுத்தி பிடி.
ஆ பிடிச்சாச்சுப்பா, இன்னும் நின்று ஆச்சு. ஆ இந்த கோழி இந்த வேலை வாங்கி பிடிச்ச. ஆ ரசம் வைக்க இப்படி கணக்கான குஞ்சு தான் வேணும், சின்னதாக தான் பிடிச்சிக்கணும். ஆ சின்ன குஞ்சாக பிடிச்சா தான் ரசம் நல்லா இருக்கும், முத்த கோழியும் நல்லா இருக்காது. இப்படி குஞ்சு தான் ரசம் வைக்கணும். ஒரு அரை கிலோவுக்கு வாங்கிட்டு வந்து ரசம் வச்சிங்கன்னா போதும். இது மாதிரி வச்சா ரசம் வச்சா எலும்புக்கு வலுவு கிடைக்கும்.
ஒரு அரை கிலோ முக்கால் கிலோவுக்கு மேலே வாங்க மாட்டாங்க. இப்படி தான் வாங்கி வந்து வைக்கணும் சின்னதாக. இந்த மஞ்சள்
ஊற்றுங்க கொஞ்சம்.
பிரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு பூணு மிளகு, ஒரு பூணு சீரகம், பூண்டு இருபது பல்லு, நாலு சின்ன வெங்காயம், நாலு சின்ன வெங்காயம், இஞ்சி நாலு துண்டு, கா பூணு கொத்தமல்லி. ஒன்று ரெண்டு தட்டி எடுத்துக்கலாம். போதும், எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடிச்சா போதும்.
ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ கொண்டாங்க.
இந்தாங்க.
இரு, நான் உலக்க எடுத்துக்கிறேன். போடுங்க, நான் இடிக்கிறேன். ஆ
இந்தாங்க, நான் அடிக்கிறேன்.
சரி இடிங்க. இரு இரு. நல்லா நைய நைய கொத்தி எடுத்துக்கணும். போதுமாயா? மஞ்சள் பேச்சு, மஞ்சள் பேச்சு வலிச்சு எடுத்துக்கலாம். வைங்க, வலிச்சு எடுத்துக்கலாம்.
ஆ
நல்லா இந்த அளவு கொத்தி எடுத்துக்கணும். சட்டி அடுப்பா வைக்கலாம். நாலு மூணு நல்லெண்ணெய் எள்ளெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு கூணு கடுகு, ரெண்டு கொத்து கருப்பாந்தா, ரெண்டு வரமிளகாய் இடிச்சு வச்சு கறி கொட்டிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா வணங்க வேணும். ஒரு பூணு மஞ்சள், போதுமான உப்பு.
நல்ல நல்ல நீலையே இந்த அளவுக்கு வதக்க வேணும். நல்லா வதக்கணும். யா யா மா தண்ணி ஊற்றலாம். யா தண்ணி ஊற்றிக்கலாம். வீட்டில் எத்தனை டிக்கெட் இருக்குதோ அதை வச்சு நீங்கள் ஊற்றிங்க தண்ணி. மூடி வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேவிச்சுக்கலாம். நல்லா வேவிட்டேன். அதுக்கும் ஒரு வாய்க்கு எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். இடிச்சு போட்டுக்கிறேன் ஒரு வாய்க்கு. வாயில் கொட்டி போட்டுக்கிறேன். அடுப்பு மேலே வச்சு இருபது நிமிஷத்துக்கு மேலே கூட ஆகிப்போச்சு. வெந்து போச்சான்னு பார்க்குறேன். ஆ ஆ பூவாட்டம் வந்து போச்சு. இறக்கலாம். nattukozhi rasam ரெடி. வாங்க சாப்பிடலாம். நான் கொத்தமல்லி தழை போடல. கொத்தமல்லி தழை போட்டால் இன்னும் நல்லா மணக்கும். கம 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 கமங்கன்னு ம மணக்குது பாரு. அயாட்டுக்காரரா வாங்க, இந்தாங்க சாப்பிட்டு பாருங்க.
ஆ ஆ கொடுங்க.
எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குது.
ஆ நல்லா இருக்குது.
எப்படியா இருக்குது? நல்லா கம கமன்னு வாசனையா இருக்குதா?
நல்லா வாசனையாக இருக்குது, நல்லா குடிக்கிறது நல்லா இருக்குது.
ஆ சரி, நானும் இந்த சாப்பிட்றேன், நீங்களும் வேணும் சாப்பிடலாம். சுடுது.
இந்தா உனக்கு. ஏ வா, இங்கே வா
நல்லா கம கமன்னு மணக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. இந்த கோழி ரசம் நம்ம குழந்தைகளுக்கு அடிக்கடி வச்சு கொடுங்க. நல்ல எலும்பு ஊக்கமாகும், நல்ல சத்து கிடைக்கும். வாரம் ஒருக்கா வைக்கலைனாலும் மாதம் ஒருக்கானாலும் வச்சு கொடுங்க. நம்ம படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வலுவு கொடுக்கும். காற்று வராது, சளி பிடிக்காது. ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டா அந்த சளி அப்பயே முறிஞ்சிடும்.
வா.
இது நல்லெண்ணெய் தான் பயன்படுத்தணும். இந்தாங்க, இந்த கறி கடிச்சிக்கிட்டு இந்த ரசம் குடிங்க. ஒன்று ஒன்று ஊற்றுறேன்.
இப்போ இப்போ இருக்குது இருக்குது இருக்குது.
இன்னும் ஊற்றல குடிங்க. குடிச்சு வந்துருக்குப்பா.
இடிச்ச கறினால இந்த கறி திங்கிறதைய நல்லா பார்த்து தின்னுங்க, எலும்பை பார்த்து திங்கணும். அதான் க நுணுங்கி போச்சு, இந்த எலும்பு பார்த்து சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. அடிக்கடி வச்சு குடிங்க, முடிஞ்ச எலும்பு கூடும்.